அன்பு தங்கங்களே, ஒரு சுட்டி புறாவை பற்றி இன்னைக்கு கதையில் பார்க்கலாமா? ஒரு அழகான காடு, அதில் அழகான மரம், அதில் நிறைய பேர்ட்ஸ் வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அதில் புறா குடும்பமும் வாழ்ந்துட்டு இருந்துச்சாம். அந்த குடும்பத்தில் அம்மா புறா, அப்பா புறா, தாத்தா புறா, பாட்டி புறா, குட்டி புறா, அண்ணா புறா அப்படி நிறைய புறா வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அப்போது எல்லா பெரிய புறாவும் வெளியே சாப்பாடு தேட கிளம்புனாங்களா? அதில் இருந்த தாத்தா புறா சொல்லிச்சான், வேடன் ஒருத்தன் காட்டுக்குள்ளே வரான், தனியாக யாரும் வெளியே போயிட வேண்டாம் அப்படின்னு எச்சரிச்சுட்டு போச்சான். நீங்கள்லாம் உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க சொன்னால் கேட்டுக்குவீங்க தானே? ஆனால் அந்த குட்டி புறா சொன்ன பேச்சு கேட்காம தனியாக போச்சான். தனியாக போன புறா வேடன் விரிச்சிருந்த வலையில மாட்டிக்கிச்சான். அப்போ அதை காப்பாற்ற மற்ற எல்லா புறாவும் பறந்து வந்து அந்த வலையில உட்காந்தாங்களாம். அதை பார்த்த வேடனுக்கு ஒரே சந்தோஷமா, ஆஹா இன்னைக்கு நமக்கு நிறைய புறா கிடைக்க போகுது அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்த டயத்தில் எல்லா புறாவும் ஒன்றா சேர்ந்து வலையோட மேலே பறக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். வேடன் ஏமாந்து போயிட்டானா. வலையோட மேலே பறந்த புறாக்கள் அவங்க ஃப்ரெண்டு எலியா இருந்த மரத்து முன்னாடி போய் உட்காந்தாங்களாம். அங்கே போயிட்டு ஹெல்ப் ஹெல்ப், காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கூப்பிட்டாங்களாம். சத்தம் கேட்ட எலி வெளியே வந்து, ஐயோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வலையில் மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன் பல்லால் வலையை கடிச்சு புறா எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துருச்சான். ஹெல்ப் பண்ணவங்களுக்கு thank பண்ணணும்ல, அதனால் புறாலாம் போய் எலிக்கிட்ட thanks சொல்லிட்டு சந்தோஷமாக மேலே உயர்ந்து பறந்துட்டாங்களாம். இந்த கதையிலேருந்து நம்ம நிறைய மாரல்ஸ் கற்றுக்கிட்டோம்ல. வீட்டில் பெரியவங்க சொன்ன பேச்சை கேட்கணும். அப்புறம் எலி மாதிரி ஆபத்தில் உதவுறவங்க தான் நமக்கு நல்ல நண்பர்கள். அப்புறம் வேடன் மாதிரி பேராசைப்பட்டா பெருநஷ்டம்தான் கிடைக்கும். இது போக வேறு நிறைய மாரல்ஸ் கிடைச்சா கீழே கமெண்ட் பண்ணுறீங்களா? நாளைக்கு பார்க்கலாம்.